ஹலோ நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய சேனலில் நம்ம வீடியோ நம்மளோட அப்லோடு பண்ணாலும் நிறையா மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது நண்பா. அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நியூ சேனல் ஒன்று ஆரம்பிச்சிட்டோம். இதே கேரளா dear lottery guessing தான், அதே சேனலை தான் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நம்ம அதை சேனலோட லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. ஏன்னா இனிமேல் நம்ம கேரளா லாட்ரிக்கு டியர் லாட்ரிக்கு நம்ம கெஸிங் கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து இந்த சேனலில் கொடுக்கறதுனால நம்மளுக்கு வியூவர்ஸ் அதிகமாக வர மாட்டேங்குது, அதிகமாக பீப்புளுக்கு போக மாட்டேங்குது நண்பா. அதனால நம்ம சேனலை மாற்றி நம்ம வீடியோ இனிமேல் கொடுக்கலாம். கண்டினியூவான வெற்றி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டியர் லாட்ரிக்கு கேரளா லாட்ரிக்கு 4 சோவுக்குமே நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. Single board guessing, ABSCBC guessing, ABC guessing நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் தெளிவாக நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்து தான் நம்ம இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வரும், இன்றைக்கி சிங்கிள் போர்டுனா சிங்கிள் போர்டு, ஏபிஎஸ்சி பிசினா ABSC BC, all board single போர்டுனா single board தான் நண்பா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேற்று நல்ல கேரளா லாட்டரிக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தேன். ஆல் போர்டு பாருங்க 7 8 கொடுத்துருந்தேன். ஏபிஎஸ்சிபிசியில் பாருங்க 3 7 7 5. நேற்று ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 7 5 3க்கு நம்ம கொடுத்துருந்தோம். 7 5 3க்கு அப்படியே மேலே மாறி போச்சு. 7 5 பிசி ஏசி நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம் நண்பா. அதே மாதிரி ஃபுல் வெற்றி கொடுத்துருச்சு. 3 7 5 நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா வந்துருந்துச்சு. அதே மாதிரி மெத்தட் தான் நம்ம இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். சிங்கிள் போர்டு கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள், ஏபிசி பிசி கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். இது வந்து புது சேனலுங்கிறதுனால நம்ம கண்டினியூவாக என்னோட பழைய சேனலை பாருங்கள். உங்களுக்கு பழைய சேனலு லிங்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கு கொடுத்துருப்பேன், அதில் போய் பார்த்தீங்க. நம்ம அனுப்பின வீடியோ எல்லாமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வெற்றிகரமாக தான் இருக்கும். நம்மளுக்கு வீக்லி 1 or 2 ஷோன்னு வச்சு கம்பல்சரி நம்மளுக்கு அடிச்சிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 18/9/2025க்கான கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. அப்படி இல்லைன்னா உங்கள் மெத்தடு உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாரி எப்படி ஈஸியான மெத்தடு, ஈஸியான நம்பர்ஸ் மட்டும் இப்போ வந்து 4 நம்பர்ஸில் 2 நம்பர் வர மாரி, இல்லைன்னா 5 நம்பர்ஸில் 3 நம்பர் வர மாரி நான் உங்களுக்கு ஒரு எடுத்து தருவேன். டபுள்ஸ்னா டபுள்ஸு, அடப்புனா அடப்புன்னு நான் சொல்லிடுவேன் நண்பா. அதே மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. இன்னைக்கு கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்க 1 9. ஏபிஏசி பிசி பாருங்க 5 9 3 4 0 9 1 4 6 9 1 9 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க 5 9 3 1 4 9 6 9 3 5 8 1 2 9 7 6 2 8.
அதே மாதிரி போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 5 9, பி போர்டு 4 0, C board 3 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம வீடியோ லென்த்தாக போடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். நம்ம 4 சோக்குமே கொடுக்கலாம். அதாவது நம்மள்ட்ட தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம 4 சோக்கும் அனுப்பிட்டே இருக்கலாம் நண்பா. ஏன்னா வீடியோவில் தனியாக நம்மள்ட்ட வாங்குறவங்களுக்கு தனியாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து நம்ம ஆல் போர்டுங்கிறது 2 நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருவோம். அதேமாரி நம்மள்ட்ட வாங்குறவங்களுக்கு சிங்கிள் போர்டு மட்டும் நம்ம அனுப்பிடுவோம் நண்பா. அதாவது அதில் வேறு மெத்தடு, அதில் வந்து 2 நம்பர், அது வந்து நம்ம ஜாய்ஸில் கொடுப்போம். இது வந்து டேரெக்டாகவே உங்களுக்கு அனுப்பிடுவோம். இது இந்த நம்பர்ஸ் வரும், நீங்கள் கம்பல்சரி இதில் ஒரு 500 செட்டுனா 500 செட்டு ப்ளே பண்ணிக்கங்க அப்படின்னு நம்ம சொல்லிவிடுவோம். அதுமாதிரி நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. இன்றைக்கி டபுள்ஸுக்கான பார்த்தீங்கன்னா சான்ஸ் உள்ளது பார்த்தீங்கன்னா 9 9 இல்லைன்னா 3 3 இல்லைன்னா 1 1 நண்பா. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா single board guessing, all board single board guessing, அதுமாதிரி ஏபிஎஸ்சி பிசி guessing 4 set guessing, ஏபிசிக்கான 3 set guessing நம்ம கொடுத்துருவோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா இருக்கும். அதாவது இதில் தனிப்பட்ட முறையில் வாங்குறவங்க மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லைனா டே பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் கம்பல்சரி வெற்றி எடுத்துடலாம் நண்பா. அதுக்கான வாட்ஸ்அப் நம்பரை பாருங்கள், 6380911052 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்ம வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சவுக்கு வேணும்னு நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பா. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. இதுக்கு இன்னுமே இந்த வீடியோ நம்ம புது சேனலில் தான் நண்பா வரும், பழைய சேனலில் வராது நண்பா. பழைய சேனலில் இன்றைக்கி நம்ம போட்டு புது சேனலில் இதை ஃபாலோ பண்ண முடியாதவங்க இனிமேல் புது சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா.